modi அரசுக்கு இறுதி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை அல்லது modi எந்த பக்கமும் நகர முடியாத அளவிற்கு ஒரு கிடுக்கிப்பிடியை இந்த தீர்ப்பு தந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே நீதித்துறையின் மீது நம்பிக்கை வெளிச்சம் என்பது படர்ந்திருக்கிறது என்று நாம் சொல்வதற்கான ஆதாரமாக, ஆதார சுருதியாக இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்திருப்பதாகவே நான் பார்க்கிறேன். முதல்ல இந்த எலக்ட்ரோல் பாண்டு குறித்து நிறைய செய்திகளை பேசியாக வேண்டியிருக்கு. அதற்கு முன்பாக இதுவரை இல்லாத அளவிற்கு 5 நீதிபதிகள் அமர்வு எப்போதுமே ஒருமித்த கருத்தோடு தீர்ப்புகளை வாசிப்பது இல்லை. 3 நீதிபதிகள் ஒரு கருத்தை சொல்வார்கள், 2 நீதிபதிகள் வேறொரு கருத்தை சொல்வார்கள். மெஜாரிட்டி ஆஃப் ஜஸ்டிஸ் என்கின்ற அந்த அடிப்படையில் தான் அந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளப்படும். 3 நீதிபதிகள் என்பவர் ஜனநாயகத்தில் எண்ணிக்கை கூடுதல், 2 நீதிபதிகள் ஜனநாயகத்தில் எண்ணிக்கை குறைவு மூன்றோடு ஒப்பிடுகிற போது, அதனால் மெஜாரிட்டி ஆஃப் ஜஸ்டிஸ் என்று அதற்கு ஆங்கிலத்திலே பெயர் உண்டு. அந்த அடிப்படையில் அந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் இப்போது நீண்ட நாட்களுக்கு பிறகு, எனக்கு பழைய வழக்குகள் குறித்த நினைவு இப்போது இல்லை, ஆனாலும் சமீப காலத்தில் நான் இப்படி ஒரு ஒருமித்த கருத்து நீதிபதிகளிடம் ஏற்பட்டதாக பார்க்கவில்லை, படிக்கவும் இல்லை. 5 நீதிபதிகளும் ஒரே குரலில், ஒருமித்த குரலில் இந்த தீர்ப்பை வாசித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஜனநாயகத்துக்கு எவ்வளவு பெரிய பேராபத்தை தருகிற ஒரு விஷயத்தை modi அரசு செய்திருக்கிறது என்பது இந்த தீர்ப்பின் மூலமாக வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. தவறான செய்தி என்று சொன்னால் ஒருவருக்கு அது மாற்று கருத்து இருக்கலாம், தவறான கொள்கை முடிவு என்று சொன்னால் ஒருவருக்கு அதில் உடன்பாடு இருக்கலாம், மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் 5 பேருக்குமே இதில் முரண்பாடு இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது இந்த சட்டம் எவ்வளவு பெரிய ஆபத்தான சட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சராசரி அரசியல் கட்சி நிதி திரட்ட வேண்டும் என்று சொன்னால் நன்கொடை ரசீதுகளை அச்சடிப்பார்கள். தேர்தல் நேரத்தில் தேர்தல் நிதியை எல்லா கட்சிகளும் பெறுகிறது. தமிழ்நாட்டிலேயே நாம் கணக்கில் வைத்துக் கொண்டு பார்த்தால் குறைந்தபட்சமாக 50 ரூபாயிலிருந்து தேர்தல் நிதி வசூலிக்கிற சீட்டுகளை விநியோகிப்பார்கள். அது 5000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். அதுல நீங்க இப்போ ஒரு பேரை எழுதி சந்திரசேகர் என்று சொன்னால் சந்திரசேகர் எவ்வளவு ரூபாய் தந்திருக்கிறார் என்பதை அதில் நாம் டிக்கடித்து அதற்கு தனி சீட்டு வைத்திருப்பார்கள். அந்த தொகையை கொடுப்பார்கள். பிளெயினா வச்சிருக்கிற சீட்ல அதிகமான தொகையை கொடுப்பார்கள். இது வெளிப்படைத்தன்மையானது. ஒரு அரசியல் கட்சிக்கு ஆடிட்டிங், தணிக்கை என்பது நிச்சயமாக நடைபெறும். அது தேர்தல் ஆணையத்தால் முறைப்படுத்தப்பட்டு நீங்க ஒரு ஆடிட்டர் மூலமா கணக்கை பேணி பாதுகாத்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒப்படைக்க வேண்டும். தேர்தலில் போட்டியிடுகிற வேட்பாளருக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வேட்பு மனுல அவருடைய அசையும் அசையா சொத்துக்கள், வங்கி இருப்புகள், கடன் இவற்றையெல்லாம் வெளிப்படைத்தன்மையோடு அறிவிக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் அதையெல்லாம் பரிசீலித்து ஏற்றுக்கொண்டு இந்த வேட்பாளருக்கு இவ்வளவு அசையும் சொத்து, இவ்வளவு அசையா சொத்து இருக்கிறது, அவருடைய பின்புலம் பொருளாதார ரீதியாக இப்படி இருக்கிறது, அவருடைய மனைவி பேரில் சொத்துக்கள் இருக்கிறது, அவருடைய மனைவி பேரில் வங்கியில் இவ்வளவு கணக்கு இருக்கிறது, இவ்வளவு விவரங்களையும் வெளியிடுவதற்கான அவசியம் என்ன? ஒரு வெளிப்படைத்தன்மை என்பது நாட்டு மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும். ஏனென்று சொன்னா தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் அல்லது தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வளவு பின்புலத்தை வைத்திருக்கிறார், இவர் இந்த இந்த பொருளாதார பின்னணிகளை கொண்டிருக்கிறார் என்பதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. இதுதான் விரிவாக மக்களுக்கு சொல்லப்பட வேண்டிய செய்தி. இப்போது இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. யார் பணம் தருகிறார்கள் என்கின்ற தகவலும் தேவையில்லை, யார் நிதி திரட்டுகிறார்கள் என்கிற தகவலும் தேவையில்லை, எவ்வளவு தந்திருக்கிறார்கள் என்கிற தகவலும் தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் எத்தனை கோடி வேண்டுமானாலும் எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் தரலாம் என்கின்ற ஒரு சட்டம் என்பது ஜனநாயக நாட்டுக்கு உகந்ததாக இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்காது. 2017ல இந்த அமெண்ட்மெண்ட்டை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு மக்களவையிலே விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வார்கள் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். மக்களவையில் விவாதிக்க கூட இல்லை. 2018ஆம் ஆண்டு இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. இந்த சட்டம் அமலுக்கு வருகிற வரை இப்படி ஒரு சட்டம் நிறைவேறுவதற்கு சட்ட முன்வரைவு மக்களவையில் தரப்படவில்லை. நல்லா நீங்க கவனிச்சு பார்க்கணும். அதுதான் ஒரு சட்டத்தை மக்களவைக்கு கொண்டு வராமல் சட்ட வரைவையே அறிமுகப்படுத்தாமல் நிறைவேற்றி இருக்கிற அரசு இந்த modi யினுடைய அரசு. அப்படி என்று சொன்னால் இவர்களுக்கு எந்தெந்த வகையில் அதில் லாபம் கிடைக்கும் என்பதை நம்ம பின்னால தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக இந்த சட்டத்தை அமல்படுத்தி விட்டார்கள். 2018ல ஆக்டிவ் ஆயிடுச்சு இந்த இது. அப்போ 2018ல இந்த சட்டம் அமலுக்கு வருகிற போது இவர்கள் என்ன சொன்னார்கள்? பொருளாதார ரீதியாக பலமானவர்களாக இருக்கக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழில் முனைவோர்கள், தொழிலதிபர்கள், கருப்பு பணம் வைத்திருப்பவர்கள், இவர்களெல்லாம் அரசியல் கட்சிக்கு நிதி தந்து பண பரிவர்த்தனையை சட்டவிரோதமாக செய்கிறார். அதாவது இவங்க சொல்ல வர்றது ஆன்டி மணி லாண்ட்ரிங். அந்த ஆன்டி மணி லாண்ட்ரிங்கை பொது பணத்தோடு கொண்டு வந்து அவர்கள் இணைக்கிறார்கள். அதை அரசியல் கட்சிகள் பெற்றுக்கொண்டு தேர்தல் காலங்களில் செலவு செய்கிறது, அரசியல் கட்சிகளினுடைய அன்றாட நடவடிக்கைகளுக்கு செலவு செய்கிறது. அதனால் நாங்க வந்து என்ன செய்யறோம்னு கேட்டா, சட்ட ரீதியாக இதை முறைப்படுத்தி அரசியல் கட்சிகளுக்கு இனி வந்து நிதி தருவது என்பது வங்கி ரீதியிலான பரிவர்த்தனைகள் நடைபெறும். எனவே அந்த பணம் கருப்பு பணமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. நேரடியாக கொண்டு போய் பிரமாண பத்திரமாக அதை வந்து அந்த அந்த நோட்டுக்கு பேரு பிராமிசரி நோட்டுன்னு சொல்றாங்க. அந்த பத்திரத்தை வாங்கி கொள்ளுதல் என்பது அந்த பிராமிசரி நோட்டை வாங்குறது. அது 1000 ரூபாயிலிருந்து துவங்குது. ஒரு பெரிய வரையறை வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு ரூபாய் வரையறை வச்சிருக்கிறாங்கன்னா 1000, 10,000, 1 லட்சம், 1 கோடி ரூபாய் வரைக்கும் வைத்திருக்கிறார்கள். அதுல ரொம்ப முக்கியமான செய்தி, 1000 ரூபாய்க்கு அந்த பிராமிசரி நோட்டை வாங்கினவங்க என்பது எலக்ட்ரோல் நோட்டை வாங்கியிருக்கிறாங்க இல்லையா, அதனுடைய எண்ணிக்கை என்பது வெறும் 5% தான். 94.25%, அதாவது 95% கிட்டத்தட்ட அந்த முதலீட்டில் கொடுத்து அந்த பாண்டை கொண்டு போய் அரசியல் கட்சிகளுக்கு ஒப்படைத்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தா 95%. 95% பேர் எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா 1 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. 1 கோடி ரூபாயை நீங்களோ நானோ இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு நிதியாக தர முடியாது. 1 கோடி ரூபாய் தருபவர்களுடைய பின்னணி என்ன, இதை நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும் இந்த செய்தியில. இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த பண பரிவர்த்தனை வந்து தவறான முறையில நடக்குது, அதை முறைப்படுத்துறோம்னு சொல்லிதான் இந்த டெக்னாலஜியை அவங்க கொண்டு வந்தாங்க, இந்த திட்டத்தை அவர்கள் அமல்படுத்தினார்கள். ஆனா இந்த திட்டத்துல என்ன ரொம்ப முக்கியமான செய்தி, இதனுடைய ஹைட் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த தேர்தல் பத்திரம் தயாரித்து வழங்கலாம் என்கின்ற இந்த திட்டத்தை அமல்படுத்துகிற போது அவர்கள் சொன்ன செய்தி என்னவென்று கேட்டா, இதை வெள்ளையாக்குவது ஒன்று, இன்னொன்று சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் நடைபெறாது என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்த சட்டத்துல என்ன சொன்னா, யார் பணம் கொடுக்கிறார்கள் என்கின்ற தகவலை சொல்ல தேவையில்லை, யாருக்கு பணம் கொடுக்கிறார்கள் என்கிற தகவலை சொல்ல தேவையில்லை. 1000 ரூபாயிலிருந்து தொடங்கி இருக்கிறாங்க இல்லையா அந்த பிராமிசரி நோட்டை. 1000 ரூபாயை நான் நேரடியா போய் SBI வங்கி மட்டும்தான் இதை விநியோகிக்கும், SBI வங்கியில போய் நான் நேரடியாக செலுத்த வேண்டும். அதை எடுத்துக்கொண்டு போய் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய அலுவலகத்தில் என்னுடைய நிதி என்று கொடுத்து விட்டால், யார் கொடுத்தார், Vallam Basheer கொடுத்தாரா, அது யாருக்கும் தெரியாது. யாரிடத்திலே கொண்டு போய் கொடுத்தார், அதுவும் யாருக்குமே தெரியாது. இந்த பிராமிசரி நோட்டை, இந்த பத்திரத்தை வாங்கி வைத்திருப்பவர்கள் 15 நாட்களுக்குள்ள அதை என்கேஷ் பண்ணிக்குவாங்க. போய் நேரடியா வங்கியில கொடுத்து அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அதை மாத்திக்குவாங்க. அப்ப யாரிடத்துல இருந்து வாங்கியிருக்காங்கிற தகவலை கூட அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளவு மறைமுகமாக நிதி வசூலிக்க வேண்டிய அவசியம் எதற்காக எழுகிறது? ஒரு வேட்பாளரே தன்னுடைய வங்கி கணக்கு உட்பட தன்னுடைய சொத்து உட்பட எல்லாவற்றையும் பட்டவர்த்தனமாக நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய விதி அமலில் இருக்கிற போது, இது எந்த வகையில் சரியாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த சட்டத்தை தொடர்ந்து ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் எல்லோரும் எதிர்த்தே வந்தார்கள். பொதுவாக பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை இதை பலமாக எதிர்த்தது. இப்ப இதுல என்ன பிஜேபிக்கு நெருக்கடி அப்படின்னு கேட்டா, மொத்தமாக 2018 2023 நிதியாண்டு வரை, அதாவது 2023 மார்ச் மாதம் வரை அந்த நிதியாண்டை கணக்கில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மார்ச் மாதம் வரை வசூலிக்கப்பட்ட மொத்த பிராமிசரி நோட்டினுடைய மதிப்பு எவ்வளவு என்று கேட்டால் 12,000 கோடியே 65 லட்சம் ரூபாய் மொத்தமாக வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஏறக்குறைய 13,000 கோடி ரூபாய், 12,000 கோடியை தாண்டி விட்டது 13,000 கோடி ரூபாய். இந்த 13,000 கோடி ரூபாயில பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 58% இதன் மூலமாக நிதியை பெற்றிருக்கிறது. மொத்த நிதியே உங்களுக்கு 12,065 கோடி ரூபாய். அந்த 12,065 கோடி ரூபாயில் ஏறக்குறைய 6,564 கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. நீங்க ஒப்பீட்டளவுல ஏற்கனவே நான் சொன்ன 1000 ரூபாய், 10,000 ரூபாய், 1,00,000 ரூபாய் என்று இந்த பத்திரத்தை யாரும் வாங்கவில்லை. 94% அதிகமானோர், ஏறக்குறைய 95% பேர் 1 கோடி ரூபாய் செலுத்தி வாங்கியிருக்கிறார்கள். அப்படி 1 கோடி ரூபாயை செலுத்தக்கூடியவர்கள் எல்லோரும் கார்பரேட் நிறுவனங்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த வழக்கில் வாதாடிய உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் சொன்ன தகவல்.
பிரசாந்த் பூஷன் சொன்ன தகவல்ல இன்னொரு முக்கியமான செய்தியை அவர் சொன்னார். அதைத்தான் வந்து அட்டார்னி ஜெனரல் ஏஜி மறுத்து பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, ஏற்கனவே அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி, நவம்பர் மாதம் 1ஆம் தேதி, நவம்பர் மாதம் 2ஆம் தேதி என கடந்த ஆண்டில் 3 நாட்கள் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போதுதான் இந்த வழக்கை விசாரித்துவிட்டு நீதிபதிகள் இதை அரசியல் சாசன அமர்வுக்கு மாற்றினார்கள். இன்றைக்கு அரசியல் சாசன அமர்வு நீதிபதிகள் சந்திராசூட் தலைமையிலே கூடிதான் அந்த 5 நீதிபதிகள் அமர்வு இந்த தீர்ப்பை தந்திருக்கிறது. அதுல என்ன வந்து ஏஜி சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, ஏஜி வெங்கட்ரமணி சொல்றாரு, எதற்காக நிதி தருபவர்களுடைய தகவலை நாம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தர வேண்டும், எதற்காக வங்கிகள் வெளிப்படைத்தன்மையோடு இதை அறிவிக்க வேண்டும், நிதி தருபவருக்கும் நிதி பெறுபவருக்கும் இது தெரிந்தால் போதுமானது, எனவே யாருக்கும் இந்த தகவலை சொல்ல வேண்டியதில்லை என்று உச்சநீதிமன்றத்திலேயே அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்கள் இந்த வழக்கிலே சொல்லி இருக்கிறார். ஆக இந்த சட்டத்தின் மூலமாக இந்த பயன்பெற்ற ஒரே கட்சி என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். பாரதிய ஜனதா கட்சி தான் எல்லா வகையிலும் பயன்பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் கொஞ்சம் பணம் சேர்ந்திருக்கிறது, 900 கோடி ரூபாய் என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. ஆனால் இத்தனை ஆயிரம் கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி இதன் மூலமாக பெற்றிருக்கிறது. இன்னொரு தகவலையும் பிரசாந்த் பூஷன் அதிர்ச்சிக்குரிய தகவலை சொல்கிறார். ஏறக்குறைய திவாலாகிற நிலைமையில் இருந்த நிறுவனம் தான் வேதாந்தாவினுடைய குழுமம், அனில் அகர்வாலினுடைய வேதாந்தா குழுமம். தமிழ்நாட்டில் கூட தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலையை இழுத்து மூடிவிட்டு ஓடுகிற நிலைமைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அந்த நிறுவனம் கடந்த நிதியாண்டில் மட்டும் சுமார் 457 கோடி ரூபாய் நிதியை இந்த பிரமாண பத்திரத்தின் மூலமாக தந்திருக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு தந்திருக்கிறது என்கிற தகவலை பிரசாந்த் பூஷன் சொல்லியிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் 457 கோடி ரூபாயை அனில் அகர்வால் எதற்காக தர வேண்டும்? அதற்கு பின்னால் ஒரு செய்தி, இந்த 457 கோடி ரூபாயை அவர் தந்ததற்கு அடுத்த 15 நாட்களில் தான் சுமார் 18 சுரங்கங்களுக்கு அவர்களுக்கு மைனிங் லைசன்ஸை ஒன்றிய அரசு தந்திருக்கிறது என்கிற தகவலை சொன்னார். இதையே செய்தியை தான் வேறு விதமாக சுப்பிரமணிய சாமி சொன்னார். நீங்களோ நானோ பேசுவது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பில் பதிவு செய்யப்படும். சுப்பிரமணிய சாமி சொன்னார், டாடா நிறுவனத்திற்கு ஏர் இந்தியாவை விற்பதற்கு இவர்கள் 400 கோடி ரூபாய் பெற்றார்கள் என்று சொன்னார். இதுவரை அதற்கு ஒன்றிய அரசு பதில் சொல்லவில்லை. அந்த 400 கோடி ரூபாயும் டாடா நிறுவனம் இப்படி எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாகத்தான் பெற்றிருக்கிறது என்கிற தகவலையும் உள்ளடக்கித்தான் பிரசாந்த் பூஷன் நீதிமன்றத்தில் வழக்குகளை வாதங்களை முன்வைத்தார். இப்போது அதிலே ஒரு நல்லதொரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இனிமே அடுத்த கட்டமாக modi யால் இந்த விஷயத்தில் நகர முடியாது. இது தேர்தலில் எதிரொலிக்குமா என்று கூட சிலர் கேட்கிறார்கள். தேர்தலில் எதிரொலிக்கும் என்பது அடுத்த கட்டம். இவர்கள் எந்த வகையிலெல்லாம் நிதி திரட்டினார்கள்? சுமார் ஏறக்குறைய சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவது, நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவது, விலைக்கு வாங்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட பணங்கள் எல்லாம் இந்த சட்டத்தின் மூலமாக SBI வங்கியை புரோக்கராக பயன்படுத்தி பெறப்பட்ட பணங்கள் தான். அதுல ரொம்ப குறிப்பா 2018 இந்த சட்டம் அமலுக்கு வந்த போது 210 கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கிறது. 2019ஆம் ஆண்டு அது 2 மடங்காக மாறலாம், 3 மடங்காக மாறலாம். ஆனா எவ்வளவு தெரியுமா? 210 கோடி ரூபாயிலிருந்து உடனடியாக அடுத்த ஆண்டிலேயே 1450 கோடி ரூபாய். அதற்கு அடுத்த ஆண்டு 2020, 2019 தேர்தல் நடந்தது. அதை நம்ம கணக்குல வச்சுக்கணும். 2020 மீண்டும் modi அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு 2555 கோடி ரூபாய்.
அந்த டைம்ல வந்து கொரோனா வந்துருந்துச்சு, எல்லா நிறுவனங்களுமே நஷ்டத்துல இருந்தாங்க. அந்த டைம்லயே 2000 கோடிக்கு மேல வந்திருக்கா?
அந்த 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 நேரத்தில் தான் 2555 கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக கிடைத்திருக்கிறது என்கின்ற அதிர்ச்சி செய்தி தான் இப்போது பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்டத்தை பயன்படுத்தி மக்களவையில சட்ட முன்வரைவு வைக்கப்படல. எல்லோரும் சொல்கிற போது ஆன்டி மணி லாண்டரிங்கை நாங்க தடுக்கிறோம், சட்டவிரோத பண பரிவர்த்தனையை நாங்கள் வங்கி மூலமாக மாற்றுகிறோம். எதற்காக இந்த திட்டத்தை SBI மட்டுமே நடைமுறைப்படுத்தியது? ஏன் வேறு வங்கிகள் நடைமுறைப்படுத்தவில்லை? இதற்கு பின்னால் நடந்த திரைமறைவு என்ன? அது பேசப்பட வேண்டிய செய்தி. அதைத்தான் நீதிபதிகள் இன்றைக்கு கேட்டிருக்கிறார்கள். இன்னொன்று, ஆர்டிகல் 19 படி இன்றைக்கு தீர்ப்பிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், செக்ஷன் 1A right to information, அதாவது மக்களுக்கு, குடிமக்களுக்கு தகவலை தரக்கூடிய உரிமை அரசுக்கு உண்டு. மக்கள் அந்த தகவலை பெற வேண்டிய தார்மீக கடமை மக்களுக்கு உண்டு. இதுதான் ரைட் டு இன்ஃபர்மேஷன் வரையறுக்கக்கூடிய சட்ட வரையறை. ஆனால் இதன்படி பார்த்தால் மக்கள் யாரிடத்திலே நிதி தந்தார்கள் என்பதையும் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மக்களையும் ஒரு வகையில் ஏமாற்றுகிறார்கள். அரசியல் கட்சிகள் யாரிடத்திலிருந்து யாருக்கு நிதி பகிரப்பட்டது, யாருக்கு தரப்பட்டது என்கிற தகவலை மக்களுக்கும் சொல்ல வேண்டியதில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு பகல் கொள்ளையை இந்த அரசு இந்த சட்டத்தின் மூலமாக நிகழ்த்தி இருக்கிறது என்பதை நீதிபதிகள் கருத்தில் கொண்டு இன்றைக்கு ஒரு அற்புதமான தீர்ப்பை தந்திருக்கிறார்கள். நாடாளுமன்றம் நிறைவு பெற்றுவிட்டது. இனிமே சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வர முடியாது. modi எங்கிருந்தெல்லாம் அந்த பணத்தை பெற்றார்? ஏன்னா நீங்க தொடக்கத்திலேயே கேட்டீங்க, ஒரு கெடுவை வைத்திருக்கிறார்கள் நீதிபதிகள்னு சொன்னீங்க. மார்ச் 6ஆம் தேதிக்குள் இந்த விவரத்தை SBI வங்கி தேர்தல் ஆணையத்துக்கு தர வேண்டும். அதிலிருந்து 20 நாள் கணக்கில் கொண்டு மார்ச் 30ஆம் தேதிக்குள்ளாக தேர்தல் ஆணையம் எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த அரசியல் கட்சிக்கு எவ்வளவு தொகையை இந்த பாண்டு மூலமாக தந்தார்கள், பத்திரத்தின் மூலமாக தந்தார்கள் என்கிற தகவல் கிடைத்ததற்கு பிறகு ஏப்ரலில் நடைபோகிற தேர்தலில் யார் யாரிடமிருந்தெல்லாம் பணத்தை வாங்கி தேர்தல் செலவை பாரதிய ஜனதா கட்சி செய்ய போகிறது என்பதை ஆதாரப்பூர்வமாக நாம் மக்கள் மன்றத்திலே வைக்கப் போகிற காலம் கனிந்து வந்து விட்டதாகவே நான் கருதுகிறேன். இந்த அரசு கார்பரேட் அரசு என்று நாம் சொன்னோம். அதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தின் மூலமாக இப்போது SBI வங்கி தேர்தல் ஆணையத்திலேயே தரப்போகிறது. மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு நம்முடைய கைகளில் யாரிடமிருந்தெல்லாம் இவர்கள் பணம் பெற்றார்கள் என்கின்ற தகவல் விரல் நுனியில் இருக்க போகிறது.
இல்ல, நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது இந்த திட்டம் என்பது முழுக்க முழுக்க கருப்பு பணத்தை வெள்ளையாக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஒரு திட்டமா தான் இருக்கு. ஏன்னா இப்ப ஒரு கார்ப்பரேட் நிறுவனமே இருந்தாலும் கூட அவர்கள் நேரடியாக அந்த பாண்டை வாங்கி கொடுக்க போறதில்லை. இப்ப நான் அந்த கார்ப்பரேட் நிறுவனத்துல வேலையை பார்த்தேன் அப்படின்னா என்னை பயன்படுத்தி நான் 1 கோடி ரூபாய் பாண்டை வாங்கி கொடுப்பதா கூட இருக்கலாம். இன்னொரு பக்கம் எஸ்பிஐ கிட்ட மட்டும்தான் யார் அந்த பாண்டை வாங்குறாங்கன்ற தகவல் இருக்கும், வேற யார்கிட்டயுமே இருக்காது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இப்ப இருக்கு. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது, என்ன அப்படின்னா, இப்ப எஸ்பிஐ கிட்ட நான் ஒரு பாண்டு வாங்கி காங்கிரஸ் கிட்டயோ அல்லது வேறு ஏதேனும் மதச்சார்பற்ற கட்சிகளுக்கோ நான் வந்து நிதி கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த நான் தான் இதை கொடுக்கிறேன் என்ற தகவல் வந்து எஸ்பிஐ பாஜக கொடுக்கிற வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி கொடுப்பதன் மூலமாக இடி சிபிஐ வைத்து அந்த நிறுவனங்களை மிரட்டக்கூடிய சூழ்நிலைகள் இது வரைக்கும் நடந்திருக்கிறதா என்ற கேள்வி வருது. ஏன்னா முழுக்க முழுக்க 90% கார்பரேட் நிதி வந்து பாஜகவிற்கு தான் போயிருக்கிறது அப்படின்னா, ஒட்டுமொத்த கார்பரேட் நிறுவனங்களையும் பாஜக மிரட்டி தனக்கு பணிய வைத்தது இந்த திட்டத்தின் மூலமாக அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறலாமா? ஏன்னா காங்கிரசுக்கோ அல்லது இன்ன பிற கட்சிகளுக்கோ யார் நமக்கு கொடுக்குறாங்கன்றது தெரியாது. ஆனா பாஜக எஸ்பிஐ மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும்போது இது அப்படியான மிரட்டலுக்கான வழிவகுக்கக்கூடிய திட்டமா தானே அது இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு இவ்வளவு காலம் நடந்தது.
கார்பரேட் நிறுவனங்கள் பொறுத்தவரை அவர்களுக்கு வரி விலக்கு உண்டு. அரசியல் கட்சிகளுக்கு, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நிதி வழங்குவது, வளர்ச்சி நிதி வழங்குவது. இதிலே ஒரு செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, கார்பரேட் நிறுவனங்களுக்கு வரி விலக்கு அளிக்கிறது. அது 12% வரை வரி விலக்கு தரப்படுகிறது. அது எவ்வளவு தொகையாக இருக்க வேண்டும் என்று கேட்டால், அந்த கார்பரேட் நிறுவனத்தினுடைய வருவாயிலிருந்து 7.5% இருக்க வேண்டும். உதாரணமாக 10 கோடி ரூபாய் ஒரு நிறுவனம் பொருளாதாரத்தை ஈட்டுகிறது என்று சொன்னால், அந்த 10 கோடி ரூபாயிலிருந்து 7.5% கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கு மேல் செலுத்தப்படுகிற தொகைக்கு வரி விலக்குகள் கிடையாது. அப்போ உங்களுக்கு வரையறையே 7.5% மட்டும்தான். நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க. எஸ்பிஐ வங்கி இந்த தகவல்களை ஒன்றிய அரசுக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு தருமா? அப்படி தந்திருந்தால் இந்த விவகாரத்தில் இடி, அது போல மற்ற மற்ற ஏனைய துறைகள், இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியால் தவறாக கையாளப்படுகிற துறைகள் எல்லாம் எந்த வகையில் அந்த நிறுவனங்களை நெருக்கி இருக்கும்? இப்ப இதை செய்துதான் ஆக வேண்டும் என்கின்ற அவசியமே இல்லை. ஆனால் இவர்கள் செய்வார்கள் என்கின்ற அச்ச உணர்வு இருக்கிறது அல்லவா, இது எதிர்கட்சிகளுக்கு பணத்தை தருகிற மனநிலையை உருவாக்காது ஒருபுறம். இன்னொன்று, இப்ப இதுல அது போல கொடுத்திருப்பவர்களுக்கு கூட பாரதிய ஜனதா கட்சிக்கும் நாம் ஒரு 10 கோடி ரூபாயை இதன் மூலமாக கொடுத்து விடுவோமே என்கின்ற அச்ச உணர்வை ஏற்படுத்தும். அப்படி நடந்திருக்கிற நிறைய விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்திருக்கிறோம். அப்படி ஒரு அச்ச உணர்வு இல்லை என்று சொன்னா, மொத்தமாக திரட்டப்பட்ட நிதியில் 58% எதற்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்க வேண்டும்? காங்கிரஸ் வெறும் 900 கோடி ரூபாய் தான் இந்த பத்திரத்தின் மூலமாக நிதியாக பெற்றிருக்கிறது. ஆனால் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாயை ஈட்டிருக்கிறது என்று கேட்டால் 6564 கோடி. மீண்டும் மீண்டும் நாம் எண்ணை அழுத்தமாகவே பதிவு செய்ய வேண்டும். அந்த தொகையை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் சொன்ன எல்லாவற்றையும் உள்ளடக்கித்தான் இந்த நிதியை அவர்கள் பெற்றிருக்கிறார். இப்ப எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இந்த பண பரிவர்த்தனை சட்டவிரோதமாக இருக்கிறது, நிதி திரட்டுவது. அதனால் நீங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு அதை கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறீர்கள். சட்டத்துக்கு உட்பட்டு இப்போது கொண்டு வந்திருக்கிறீர்கள். யார் பணம் கொடுப்பாங்கன்னு தெரியாது. இப்ப யாரு பணம் கொடுக்குறாங்கிற தகவலை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததன் மூலமாக இவ்வளவு தொகையை, உதாரணத்துக்கு அதானியே ஒரு 10,000 கோடி ரூபாய் தந்திருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால், அதானி 10,000 கோடி ரூபாயை இந்த நிறுவனத்தின் மூலமாக நேரடியாக வங்கியில் செலுத்தி அதை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்து விட்டார் என்கின்ற உண்மை இப்போது வர மார்ச் மாதம் 30ஆம் தேதி நம் கைகளுக்கு வந்து விடும். இப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதானி மீது நடவடிக்கை எடுக்குமா? அமலாக்கத்துறை அதானி மீது நடவடிக்கை எடுக்குமா? ஏனென்று சொன்னால் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாயை இவர்கள் தந்திருக்கிறார்கள். அது எதன் அடிப்படையில் அவர்கள் தந்தார்கள்? அப்போது இந்த பணம் எங்கிருந்து வந்தது? இந்த பணத்துக்கான ஆதாரங்கள் என்ன? இந்த பணத்தை பொருளாதாரத்தை ஈட்டியதற்கான வரைமுறைகள் என்ன? ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கா, பின்பற்றப்பட்டிருக்கா? இந்த தகவல்களை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், ஏன்னா இப்ப மார்ச் 30க்கு பிறகுதான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வேலை இருக்கு. அதனால் அவர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய கருத்து.
எலக்ட்ரோரல் பாண்ட் அப்படின்னா என்ன, எப்படி அதை சட்டவிரோதமாக பாஜக கையாண்டிருக்கிறது, குறிப்பாக சாதாரணமாக ஒரு வேலைக்கு வாங்கி கொடுத்தார் அப்படின்ற ஒரு வேலைக்கு பணம் வாங்கினார் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டு வைத்து அவரை இன்று வரைக்கும் வெளியே விடாத அளவுக்கு இடி வந்து பல சித்திரவதைகளை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பல்வேறு எதிர்கட்சிகளை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. நீங்க சொல்ல போய் ஏற்கனவே இந்த நேர்காணல்ல கூட சொன்னீங்க, ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஒரு 0.8 ஏக்கர் நிலத்தில் கூட சட்டவிரோதமாக பணவரித்தனை செய்திருக்கிறார் என்று அவரை கைது பண்ணக்கூடிய வேலையெல்லாம் இந்த இடி செஞ்சது. இப்போ 6000 கோடி ரூபாய்க்கு மேலாக ஒட்டுமொத்தமாக இந்த பாண்டு மூலமாக மட்டும் பாஜக பணத்தை வாங்கியிருக்கிறது. அவர்களுக்கு யார் கொடுத்தார், அவர்களுக்கு ஏது இவ்வளவு பணம் வந்தது என்ற விசாரணை எல்லாம் மார்ச்சுக்கு பிறகு கண்டிப்பாக தெரிய வரும் அப்படின்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். மார்ச்சுக்கு பிறகு இந்த வரக்கூடிய அந்த டேட்டாவை வைத்து இந்தியா கூட்டணி மக்கள் மன்றத்தில் பாஜகவை அம்பலப்படுத்துவார்கள் அப்படின்ற நம்பிக்கையும் கூடுதலாக இருக்கிறது. நிகழ்ச்சி கலந்து நிறைய தகவல்களை நம்ம நேயர்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.